தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. தனக்காரகனா இருக்கக்கூடிய குரு பகவானோட ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. பெரும்பாலும் நீங்க பணத்தின் பின்னாலாம் ஓட மாட்டீங்க. உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிது அப்படின்னு நினைக்கிறவங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டும்தான் உங்ககிட்ட மரியாதை கிடைக்கும். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, ஆடி மாத கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தும் கிரக மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னும், ஆடி அமாவாசையில என்ன விஷயத்தை செய்யணும், முக்கியமா என்ன விஷயத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்துல அணுகுமுறை செய்யக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க முடியாது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்ல மாட்டீங்க. தொடர்ந்து போராடி வெற்றி பெறக்கூடிய இயல்பு கொண்டவங்க நீங்க. தனுசு ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அமைஞ்சிருக்கு. குரு பகவானின் பரிபூரண அருளும் நிறைஞ்சதுதான் தனுசு ராசி. தனுசு ராசியில இருக்கக்கூடிய நீங்க நட்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமா செய்வீங்க. பொதுவா இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் மற்றும் நகைச்சுவை உணர்வு அதிகம் கொண்டவங்களா இருப்பீங்க. ஏழை, பணக்காரன், சின்னவங்க, பெரியவங்க இந்த ஒரு வித்தியாசமே நீங்க பார்க்க மாட்டீங்க. எல்லோருக்கிட்டையுமே ரொம்பவும் அன்பா பழகுவீங்க. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களாகவும் பெரியவங்களுக்கு பெரியவங்களாகவும் சூழ்நிலைக்கு தகுந்தது போல நடந்துப்பீங்க. நேர்மையா பேசக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்ககிட்ட யாராவது பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அவங்கள நீங்க சும்மாவே விட மாட்டீங்க. அது மட்டும் இல்லாம உங்க கூட இருந்துக்கிட்டே துரோகம் செய்யறவங்களையும் உங்க கூட இருந்துக்கிட்டே உங்களை பத்தி பின்னாடி பேசுறவங்களையும் பார்த்தாலே பிடிக்காது. உங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்கவுமே தயங்க மாட்டீங்க. நல்ல குணம் உங்ககிட்ட இருக்கு. அதே போல உங்க கூட இருக்கிறவங்களே அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. பிடிக்கல அப்படின்னா பேசாம கூட விட்டுருவீங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபட மாட்டீங்க. உங்களுக்கு பயணம் செய்யறது ரொம்பவுமே பிடிக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி வெளிப்படையா சொல்ல தயங்கவே மாட்டீங்க. ஒரு விஷயத்துல நடக்கிற சரி தப்பு உடனுக்குடன் கணிக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. சில நேரங்களில் நீங்கள் வந்துட்டு அதிகப்படியான நம்பிக்கையோடு பேசுவீங்க. ஆனாலும் பிடிவாதமும் ரொம்பவுமே இருக்கும். நீங்கள் சொன்ன விஷயத்த சாதிப்பீங்க. நீங்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு பிடிவாதம் செய்யக்கூடிய நபர்களாகவும் தனுசு ராசி அன்பர்கள் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே என்னால் முடியும் அப்படின்னு துணிஞ்சிட்டா எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு அஞ்சாதவங்களா நீங்கள் இருப்பீங்க. அந்த விஷயத்துல வெற்றி பெறும் வரைக்குமே கடுமையாக உழைச்சி முன்னேற்றம் பெறக்கூடிய நபர்களாக தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்கள் உங்களோட வாழ்க்கையில மேன்மையை பெறணும் அப்படின்னு நினைச்சா வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூர்ண அருளாலும் உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் பலவும் வந்தடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீர டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஃபோன் மூலியமாகவே உங்களோட ஜாதகத்தை கணிச்சு உங்களோட வாழ்க்கையில் மேன்மை அடைய அந்த நம்பர் உதவியாக இருக்கும். இப்போ நாம இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, இந்த ஆடி மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆடி மாத கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான வாய்ப்புகள் வரும் அப்படின்னு பார்க்கலாம். தர்ம சிந்தனையோடு மற்றவங்களுக்கு உதவக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள். அதுலேயும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தா வாழ்க்கையோட அர்த்தம் தெரிஞ்சு வாழக்கூடியவங்க நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் வந்துட்டு நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். ஞான மோட்சக்காரகன் கேது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கவனமாக செயல்பட்டால் நல்லதாக இருக்கும். புதிய முயற்சிகளில் பின்விளைவு பற்றி தெரிஞ்சுட்டு முடிவெடுங்க. அஷ்டமஸ்தானத்தில் பாக்கிய அதிபதி சஞ்சாரம் செய்கிறது அரசு வழிகளில் சின்ன நெருக்கடியை கொடுக்கலாம். அதுவும் ஒரு சிலருக்கு சட்ட ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். உடல்நிலையில பாதிப்பு தோன்றலாம். கணக்கு வழக்குகளில் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அபராதம் செலுத்த வேண்டிய நிலை கூட வரலாம். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதன் மற்றும் குரு உங்களோட ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வரக்கூடிய சங்கடம் எல்லாமே காணாமல் போகும். ஆனால் உங்களோட செயல்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போதான் நினச்ச விஷயத்தை நீங்கள் சாதிக்க முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வரலாம். எதிர்ப்பு மறைமுக தொல்லை இருந்தாலுமே இருந்த இடம் தெரியாமல் போகும். கவனமாக உங்களோட வேல் செயல்களை செய்யுங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் ராகு மற்றும் குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். நினைக்கிறதெல்லாம் எளிதாக நடக்கும். வரவு அதிகரிக்கும். தன்னம்பிக்கை தைரியமும் அதிகரிக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே உறுதியாக இருந்து வெற்றி பெறக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருந்தாலுமே உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி மறையும். எதிர்பாலினத்தால் உங்கள் வேலைகளில் தடுமாற்றம் வளரும். எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் சப்தமதானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதன் குரு மற்றும் உங்களோட ராசியை பார்க்கறதுனால எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இதுவரை தடைபட்டிருந்த வேலை நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சு வந்தவங்களுக்கு தகுதியான வேலை வாய்ப்பு கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு உண்டாகும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு வரன் கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கும் பிரிஞ்சவங்களுக்கும் மறுமணத்திற்குரிய வாய்ப்பு உருவாகும். தைரிய வீரியஸ்தானம் பலமடைஞ்சிருக்கிறதுனால நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவிற்கு உங்களோட மனதில் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடி காணாமல் போகும். குலதெய்வ அருளால் உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். அதன் பிறகு உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு மற்றவங்களை வழிநடத்தி திறமை ஆற்றல் கொண்டவங்க தான் நீங்கள். உங்களுக்கு ஆடி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். உங்கள் பாக்கிய அதிபதி மற்றும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறையிறதுனால இதுவரைக்கும் இருந்த முன்னேற்ற நிலையில எதிர்பாராத பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். உங்கள் கவனக்குறைவால் காரியத்துல தடைகளும் பொருளாதாரத்திலும் இழப்புகள் வரலாம். கவனமா இருங்க. அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சி கொஞ்சம் இழுபறியா இருக்கும். உடல்நிலையில் பாதிப்பு ஏதாவது வரலாம். வியாபாரம் தொழிலில் நெருக்கடி இருக்கும். சிலர் வந்து அரசுக்கு அபராதம் செலுத்தும் சூழ்நிலை உருவாகலாம். எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா செயல்பட்டா மட்டும்தான் நன்மைகளை பெற முடியும். அதன் பிறகு பொருளாதார நிலை உயரணும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் நல்ல ஒரு நிலை உயரும். முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை பெறும். ராகு சஞ்சாரம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதன் பிறகு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மூன்றாம் தேதிக்கு பிறகுலாம் பூமி வீடு சம்பந்த நீண்ட நாள் கனவு நனவாகும். புதிய முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வங்கியில நீங்க தொழில் வியாபாரத்திற்காக கேட்டிருந்த பணம் கை வந்து சேரும். வியாபாரிகளுக்கும் சரி கலைஞர்களுக்கும் சரி நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சார நிலை உங்களுக்கு எதிர்மறையா இருக்கிறதுனால எதிர்பாலினத்தால் சில இழப்புகள் வரலாம். கவனமா இருங்க. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது ஞானத்தை கொடுப்பார். தடைப்பட்ட குலதெய்வ வழிபாடை நீங்க இப்ப மேற்கொள்ள போறீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். தம்பதிகள் உங்களுக்குள் ஏற்பட்டிருந்த இடைவெளி நீங்கி இணக்கம் அதிகரிக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்துட்டு இந்த ஆடி அமாவாசை தினத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்னைக்கு உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவுமே சிறந்தது. அன்றைய தினம் முன்னோர்களை வழிபட்டா அவங்களுக்கு எள்ளும் நீரும் வச்சு பித்ரு தர்ப்பணம் கொடுத்தா ரொம்பவுமே நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். அன்னைக்கு சிவபெருமான் மற்றும் அம்பாள் வழிபாடுமே செய்யலாம். ஆடி அமாவாசை இருக்கிற பன்னெண்டு அமாவாசைகளுமே ரொம்பவும் சிறப்பான அமாவாசையா பார்க்கப்படுது. அன்னைக்கு நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சா அவங்களோட முழுமையான ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஆடி அமாவாசையில விரதம் இருந்து நீங்க முன்னோர்களை வழிபடணும். அன்றைய தினம் வந்துட்டு நீங்க உங்களோட குலதெய்வ வழிபாடை செஞ்சாலுமே நன்மைகளை பெற முடியும். மறக்காம ஏழை எளிய நபர்களுக்கு அன்னதானம் செஞ்சிடுங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதா அமையும். ஆடி அமாவாசையில என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்துட்டு ஆடி அமாவாசையில என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்துல நகைகளை அடமானம் வைக்கவே கூடாது. யாருக்கிட்டையுமே இரவலா, அதாவது கடனா எந்த ஒரு விஷய பொருளையும் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. தானம் செய்யலாம், கடனா எந்த ஒரு பொருளையும் கொடுத்து வாங்கக்கூடாது. முக்கியமாக நகை மட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, வெறும் நெத்தியோடு இருக்கக்கூடாது. மஞ்சள் சந்தனம் திருநீராவது அணிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், யாருக்கிட்டையும் கோபப்பட்டு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. எதிரில் இருக்கிறவங்க மனசுல கூட உங்களை திட்டிடலாம், சாபம் விட்டுடலாம். அந்த ஒரு விஷயம் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில பல பின்னடைவு கொடுக்கும். அன்றைய தினம் மிகவும் சாந்தமா இருங்க. முக்கியமான ஒரு விஷயம், அமாவாசை தினத்துல நம்மளோட வீடுகள்ல அசைவம் சமைக்கக்கூடாது, வெளியிலுமே அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த விஷயத்தை நீங்க முறையா கடைபிடிச்சு வந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. நம்ம மறந்தும் கூட சின்ன சின்ன விஷயத்துல தவறு செய்யும் பொழுதுதான் நம்மளோட வாழ்க்கையில நிறைய விஷயத்துல பின்னடைவு வரும். அது நமக்கு நிறையமே பிரச்சனையை கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை முறையா கடைபிடிச்சு வாங்க, நன்மைகள் பல மடங்கு உருவாகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்தில், அதுவும் ஆடி மாசத்துல உங்களோட குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. நன்மை பல வகையில் உங்களை வந்தடையும். அடுத்த ஆடி அமாவாசைக்குள்ளேயே உங்களோட வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற அனைத்து ராசிகளுக்குமே நம்மளோட சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். வீடியோ முழுமையாக பார்த்து.